கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் 28:12. அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். Genesis 28:12. Then he dreamed, and behold, a ladder was set up on the earth, and its top reached to heaven, and there the angels of God were ascending and descending on it என்று வாசிக்கிறோம். யாக்கோபினுடைய பிரயாணம். ஏசாவை ஏமாற்றி தகப்பனிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பிறகு ஏசாவினுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் இருக்க பகை அதிகமாகிவிட்டபடியினாலே அவருடைய உயிருக்கு ஆபத்து என்பதை அவருடைய தாயும் தந்தையும் உணர்ந்து அவர்கள் லாபான் வீட்டுக்கு, அவருடைய மாமன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதை அவருடைய அனுமதியோடு யாக்கோபும் புறப்பட்டு வருகிற பிரயாணத்தை தான் இங்கே வாசிக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தபோது இருள் சூழ்ந்திருக்கிறது. ஒரு கல்லை எடுத்து தலையிலே வைத்துக்கொண்டு அவன் நித்திரை செய்கின்ற போது தான் இந்த காட்சியை அவர் பார்க்கின்றார். தேவனுடைய தேற்றுதலை இங்கே ஆண்டவர் அவருக்கு இந்த சொப்பனத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். திசை தெரியாமல் திகைத்து இருக்கின்ற அந்த சூழலிலே தேவனுடைய நம்பிக்கை நிறைந்த ஒரு காட்சியை ஆண்டவர் காண்பித்து, அந்த வானத்தை எட்டும் ஏணி யாக்கோபை காப்பதற்காக பாதுகாவலர்களாக திரள் கூட்ட தேவதூதர்கள் அவரோடு பயணித்து வருகிறதை உணர்த்தும்படியாகவும், யாக்கோபினுடைய அச்சத்தை அகற்றி அவரை ஆசீர்வதிக்கும்படியாகவும் தேவன் விரும்புகிறதை இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.